அத்தியாயம் எண்பத்தேழு. ஆன்மீக அடுப்பின் பரிணாம வளர்ச்சி சாத்தியம் பாகம் ஒன்று. இம் Long Hao Chen தான் கண்டறிந்த புது விஷயத்தை பற்றி தியானம் செய்யவும் பயிற்சி செய்யவும் தன் ஹோட்டலுக்கு விரைவாக திரும்ப நினைத்தான். ஆனால் கண்ணுக்கு தென்படும் தூரத்தில் ஒரு நீல மூங்கில் தடி டுக் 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 என்று மென்மையாக தரையை தட்டும் ஓசை கேட்டது. அது அவள்தான். லாங் ஹாவோ சென்னின் இதயம் ஒரு துடிப்பு தவறியது. அவனுக்குள் இருந்த அந்த கண்டுபிடிப்பின் மகிழ்ச்சி சட்டென்று மறைந்து ஒருவித படபடப்பும் குழப்பமும் நிறைந்த உணர்வு ஏற்பட்டது. வேகமாக நடந்த லாங் ஹாவோ சென் மெதுவான குரலில் கையேர் என்று அழைத்தான். முன்னால் போய்க் கொண்டிருந்த கையேர் உடனே நின்றாள். லாங் ஹாவோ சென், நீயா என்று கேட்டாள். லாங் ஹாவோ சென் அவளருகில் சென்று நான் தான் என்றான். கையேர் மெதுவாக புன்னகைத்தாள். அவள் எப்போதும் போல முக்காடு அணிந்திருந்ததால் அவள் முகத்தை பார்க்க முடியவில்லை. ஆனாலும் லாங் ஹாவோ சென் அவள் இப்போது சிரித்துக் கொண்டிருக்கிறாள் என்பதை உறுதியாக உணர்ந்தான். என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போகிறாயா? அவள் மீண்டும் தன் கையை நீட்டினாள். சரி என்று லாங் ஹாவோ சென் சொன்னான். அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. முன்பு கொதிக்கும் சூட்டில் இருந்த அவன் கைகள் இப்போது பதற்றத்தால் குளிர்ந்து போயிருந்தன. கையேரின் கையை பக்குவமாகவும் மென்மையாகவும் பிடித்தான். அவளுக்கு எந்தவித அவமரியாதையும் செய்துவிடக் கூடாது என்று அவன் பயப்படுவது போல இருந்தது. அவள் கை முன்பை போலவே மென்மையாக இருந்தது. ஆனால் இந்த முறை அது கதகதப்பாகவும் இருந்தது. அவளுடைய உடலிலிருந்து முன்பு வந்த குளிர்ந்த உணர்வு இப்போது இல்லை. லாங் ஹாவோ சென் அவளது கையை பிடித்தபடியே மெதுவாக நடந்தான். முந்தைய நாளைவிட இன்னும் மெதுவாக அவர்கள் நடந்தார்கள். இந்த நேரத்தில் அவன் மூளை முழுவதும் காலியாக இருந்தது. அவனுக்கு பயிற்சி பற்றிய எந்த எண்ணமும் இல்லை. அவன் அமைதியாகவும் ஆர்வமாகவும் மகிழ்ச்சியாகவும் உணர்ந்தான். இந்த ஸ்பரிசம் அவனுக்குச் சொல்ல முடியாத இன்பத்தை கொடுத்தது. எவ்வளவு மெதுவாக நடந்தாலும் சாலைக்கு ஒரு முடிவு உண்டு. அதிலும் கையேர் தங்கியிருந்த இடம் அவர்கள் சந்தித்த இடத்திற்கு மிக அருகில் இருந்தது. லாங் ஹாவோ சென் இவள் ஏன் இன்னும் தூரத்தில் வசிக்கவில்லை என்று மனதுக்குள் நினைத்தான். நாம் வந்துவிட்டோம். லாங் ஹாவோ சென் நின்றான். அவன் கண்களில் அவளை பிரிய மனமில்லாத ஒரு தயக்கம் தெரிந்தது. கையேர் தன் கையை மெதுவாக விடுவித்தாள். நன்றி என்றாள். லாங் ஹாவோ சென் அவசரமாக தலையை அசைத்தான். ஆனால் உடனே அவனுக்கு ஒரு விஷயம் உரைத்தது. கையேரால் அதை பார்க்க முடியாது. அப்போது கையேர் மெதுவாகச் சொன்னாள், நாளை எனக்கு சில வேலைகள் இருக்கின்றன. அதனால் நான் கொஞ்சம் தாமதமாக வருவேன். அப்போதும் என்னை அழைத்துச் செல்ல நீ தயாரா? சரி. லாங் ஹாவோ சென் உடனடியாக பதில் சொன்னான். அடுத்த நாள் அவன் மூன்றாவது சுற்று போட்டியில் கலந்து கொள்ள வேண்டும். நைட் கோவிலில் போட்டியிடும் ஆட்களின் எண்ணிக்கை முப்பதுக்கும் குறைவாக குறைந்துவிட்டது. போட்டி சீக்கிரம் முடிந்துவிடும். கையேர் அவன் திசையில் கை அசைத்துவிட்டு தன் மூங்கில் தடியால் தரையை தட்டி தன் ஹோட்டலை நோக்கி திரும்பினாள்.
இந்த முறை Long Hao Chen அவளது உருவம் கண்ணில் இருந்து மறையும் வரை தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தான். இந்த பெண்ணுடன் இருக்கும் உணர்வு அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. நேராக ஐந்து வருடங்கள் பயிற்சி மட்டுமே செய்த லாங் ஹாவோ சென்னுக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலான உணர்வுகள் பற்றி எதுவும் தெரியவில்லை. தனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கூட அவனுக்கு புரியவில்லை. ஆனால் அடுத்த நாள் அவளை மீண்டும் பார்க்க முடியும் என்று நினைத்தாலே அவன் மனம் எதிர்பார்ப்பால் நிரம்பியது. தன் அறைக்கு திரும்பிய Long Hao Chen படுக்கையில் சம்மணமிட்டு அமர்ந்தான். இந்த முறை முந்தைய நாளைப் போல அவன் தடுமாறவில்லை. மாறாக அவன் உடனடியாக தியான நிலைக்குச் சென்றான். அவன் மனம் அமைதியாக இருந்தது. அதை நிதானம் என்று கூடச் சொல்லலாம். லாங் ஹாவோ சென்னின் மனதில் பயிற்சி செய்வது ஒருவித மகிழ்ச்சியாக மாறியிருந்தது. அது ஏன் அப்படி ஆனது என்று அவனுக்கும் தெரியவில்லை. கையரின் தனித்துவமான குணங்களால் தான் அவன் பாதிக்கப்பட்டுள்ளான் என்று மட்டுமே அவன் நினைத்தான். ஒரு மங்கலான பொன் நிற புகை லாங் ஹாவோ சென்னின் உடலைச் சூழ்ந்தது. சக்தி சேமிப்பு, ஸ்டாரிங் பவர். ஆச்சரியப்படும் விதமாக அவன் தன் அறையிலேயே சக்தி சேமிப்பு திறனை பயன்படுத்தினான். இந்த முறை எதிராளியை பார்க்கவோ அல்லது சண்டையிடவோ தேவையில்லாததால் அவனது மனம் முழுவதும் சக்தி சேமிப்பு திறனை உற்றுநோக்குவதில் முழுமையாக ஈடுபட்டது. Long Hao Chen தன் உடலுக்குள் இருக்கும் ஆன்மீக ஆற்றல் பல்வேறு பாதைகள் வழியாகச் செல்வதை தெளிவாக பார்த்தான். அவன் மார்பில் சுழலும் சுழற்சிகளுடன் அனைத்தும் உறைந்துவிட்டது போல தோன்றியது. அது மெதுவாகச் சுழலவில்லை, ஒரு பொன்னிற கூம்பு போல அமைதியாக நின்றது. ஒரு பட்டு நூலைப் போல ஆன்மீக ஆற்றல் தடையின்றிச் சுழன்றது. ஏராளமான உள் ஆன்மீக ஆற்றல் ஒரு குறிப்பிட்ட தாளத்திற்கு ஏற்ப மெதுவாக நகர்ந்தது. வெளி உலகில் சுற்றியுள்ள ஆன்மீக ஆற்றலின் அளவு எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சுழலும் கூம்பு வடிவ ஆற்றலின் அளவு ஆரம்பம் முதல் இறுதி வரை மாறவில்லை. அதன் நிறம் மட்டுமே இன்னும் தூய்மையானதாக மாறியது. ஆம், அது நிறம்தான். ஒரு மென்மையான பொன் நிறம். இது அவனது சொந்த உள் ஆன்மீக ஆற்றலின் நிறம். அது சுருக்கப்பட்ட பிறகு பிரகாசமான பொன் நிறமாக மாறியது. அவன் உடலின் மேற்பரப்பிலும் நிற மாற்றங்கள் தோன்றின. அவனது உடலுக்குள் நடந்த இந்த சுருக்கத்தால் தான். ஒரு நொடியில் ஒரு புதிய புரிதல் அவன் மனதில் தோன்றியது. ஆன்மீக ஆற்றலின் வாயு மற்றும் திரவ நிலைகள் உண்மையில் ஆன்மீக ஆற்றலின் சுருக்கத்தின் வேறுபாடு காரணமாகத்தான். சரியாக, திரவ ஆன்மீக ஆற்றல் உண்மையில் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு சுருக்கப்பட்ட ஆன்மீக ஆற்றல்தான். முக்கிய பிரச்சனை இந்த திரவ நிலையை எப்படி நிலையாக வைத்திருப்பது என்பதுதான். சக்தி சேமிப்பு தொடர்ந்தபோது பொன்னிற சுழற்சிகளும் மேலும் மேலும் தீவிரமடைந்தன. ஒரு பொன்னிற புகை மீண்டும் தோன்றியது, புனித ஆன்மீக அடுப்பைச் சூழ்ந்தது. இந்த முறை Long Hao Chen ஆயிரத்து ஐநூறு அலகுகள் ஆன்மீக ஆற்றலைச் சுருக்கிய பிறகு நிறுத்தவில்லை. மாறாக அவன் உடலில் உள்ள அனைத்து ஆன்மீக ஆற்றலையும் முழுமையாகச் சுருக்கினான். சக்தி சேமிப்பு திறனை அதன் உச்சபட்ச வலிமையுடன் பயன்படுத்தினான். இது நான்கு நிமிடங்கள் நீடித்த சுருக்கம். ஆனால் சந்தேகத்திற்கு இடமின்றி அவனது ஆன்மீக ஆற்றல் கடைசி துளி வரை பயன்படுத்தப்பட்டது.
உண்மையில் அவனது ஆன்மீக ஆற்றல் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐ விட சற்று அதிகமாக இருந்தது. எனவே அவனது வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் இருநூறு ஐ விட சற்று அதிகமாக இருந்ததால் ஆயிரத்து ஐநூறு அலகுகள் சுருக்கத்தை முடித்த பிறகு அவனிடம் அதிகம் எதுவும் மிச்சம் இல்லை. லாங் ஹாவோ சென் தன் புனித ஆன்மீக அடுப்பைச் சுற்றிலும் ஒரு மெல்லிய புகை அலைந்து கொண்டிருப்பதைக் கண்டான். அவனது உள் ஆன்மீக ஆற்றல் தொடர்ந்து சுருக்கப்பட இந்த புகை படிப்படியாக திக்காகி கொண்டே வந்தது. பொன்னிற திரவத் துளிகள் ஒவ்வொன்றாகத் தோன்றி அவனது புனித ஆன்மீக அடுப்பைச் சூழ்ந்து கொள்ள ஆரம்பித்தன. இந்த நேரத்தில் அவனது ஆரம்பத்தில் பால் வெள்ளை நிறத்தில் இருந்த புனித ஆன்மீக அடுப்பிலிருந்து ஒரு மங்கலான வெள்ளை ஒளி திடீரென்று வெளிப்பட்டது. இந்த ஆன்மீக அடுப்பை அடைந்ததிலிருந்து லாங் ஹாவோ சென் இந்த நிகழ்வை முதல் முறையாகக் கண்டான். இந்த பொன்னிற திரவத் துளிகள் உருவாகும்போது ஒரு வெள்ளை ஒளியும் அதனுடன் தோன்றியது. அதே நேரத்தில் புனித ஆன்மீக அடுப்பைச் சுற்றியுள்ள சுழற்சி மெதுவாகியது. இது இது என்ன? இந்த நேரத்தில் லாங் ஹாவோ சென்னின் உடல் திடீரென்று நடுங்கியது. அவனது உடலில் உள்ள அனைத்து ஆன்மீக ஆற்றலும் ஏற்கனவே சுருக்கப்பட்டு சுழற்சிகளும் வேகமாக விரைவுபடுத்தப்பட்டன. சுருக்கம் அவனது மனதை அடைந்தது. லாங் ஜிங்யூ சக்தி சேமிப்பு திறனை நான்காம் படி திறன்களில் சேர்க்கத் துணிந்தது லாங் ஹாவோ சென்னின் மன வலிமையால் தான். ஆழமாக சுவாசித்த லாங் ஹாவோ சென் சக்தி சேமிப்பு திறனை நிறுத்தி சுருக்கப்பட்ட பெரும் அளவிலான ஆன்மீக ஆற்றலை சிதறடித்தான். ஆனால் அவன் தன் கண்காணிப்பை அதோடு நிறுத்தவில்லை. அவன் தன் புனித ஆன்மீக அடுப்பில் ஏற்பட்ட மாற்றங்களை முன்பைப் போலவே அமைதியாக பார்த்தான். இந்த உணர்வு அற்புதமாக இருந்தது. லாங் ஹாவோ சென் உள்ளே முற்றிலும் காலியாக உணர்ந்தான். ஆனால் இந்த நிலையில் அவனது சிந்தனை இன்னும் விரைவாக இருந்தது. லாங் ஹாவோ சென்னின் உடலில் உள்ள சுழற்சிகளில் படிப்படியான மாற்றங்கள் ஏற்பட்டன. பின்னர் சுருக்கப்பட்ட ஆன்மீக ஆற்றல் மிக வேகமாகச் சிதற ஆரம்பித்தது. உடனடியாக புனித ஆன்மீக அடுப்பைச் சுற்றியிருந்த நுண் திரவத் துளிகள் படிப்படியாக மறைந்தன. ஆனால் லாங் ஹாவோ சென் ஒரு விஷயத்தை தெளிவாகக் கவனித்தான். புனித ஆன்மீக அடுப்பைச் சூழ்ந்திருந்த பொன் நிற திரவத் துளிகள் அவனது ஆன்மீக ஆற்றலை விட மிக மெதுவாகவே மறைந்தன. ஆன்மீக ஆற்றலின் திரவ நிலையின் பயன் இதுதானா? லாங் ஹாவோ சென் ஆச்சரியப்பட்டான். தெளிவாக வாயு நிலையில் உள்ள ஆன்மீக ஆற்றலுடன் ஒப்பிடுகையில் திரவ ஆன்மீக ஆற்றல் மிகவும் தூய்மையானது.